தேவையா தேவையா தேவையா? இப்படி தேவையில்லாம உன்கிட்ட எல்லாம் சிக்கி சீரழிகிற அளவுக்கு என் வாழ்க்கை ஆகி போச்சே. ஆமா, இப்ப எந்த பக்கம் இருக்க?
உன் சோத்து கை பக்கம் தான்.
சோத்துக்கையா? சோத்துக்கை இந்த பக்கம் தானா? மறந்து போச்சே. ஆமா, உன்னை தெரியாம கேட்கிறேன், இங்கிட்டு வந்துட்டியா?
இங்க
சொன்ன மாதிரி ஒரு பக்கமா நின்னு தொலைய வேண்டியதானே.
கால் இல்லாத என்ன எப்படி ஏன் நிக்க சொல்ற? நானே காத்தோட காத்தா அலைஞ்சிட்டு இருக்கேன். ஆமா, இப்ப ஏன் புலம்புற?
புலம்பாம என்ன பண்ண முடியும்? புலம்பாம என்ன பண்ண சொல்ற? போச்சுல, போச்சா போச்சா எல்லாம் போச்சா? நானே 50 100 அப்பப்ப அவன் மட்டும் அரிச்சு கஞ்சி குடிச்சிருந்தேன். அதுல மண்ணில் போட்டியாப்ப சந்தோஷம் தானே? ஆமா, இப்ப இந்த இடத்த விட்டு எப்ப போற நீ?
எங்க போறது?
இங்கிட்டு வந்துட்டியா? ஐயோ, ஒரு பக்கமா நின்று தொலை மூதேவி, நீ பாடா படுத்துறாயிலே. இந்த இடத்த விட்டு மேல எப்ப போற நீ?
என் மகனை சந்திச்ச பிறகுதான்.
கிழிஞ்சிச்சு.
எங்க?
அங்கெல்லாம் கிளியில விடு. உயிரோட இருந்து அப்பப்ப ஒரு 5-10 கேட்டு வாங்கலாம். ஆனா நீ செத்து பேயா அலையிற உன்னை தேடி எப்படி வாங்குறது?
செத்தவன் உனக்கு காசு வாங்கணும், அவ்வளவுதானே? கவலைப்படாத, மேல போகும்போது உன்னையும் சேர்த்து கூட்டு போயிடுறேன்.
மேல போகும்போது கூட்டி போறியா? நீ கீழ இருந்து படுத்துற பாடு பத்தாதா? இனி மேல வர கூட்டி போகணுமா? முடிஞ்சா நீ காசு கூட இல்ல வேணாம்.
சரி, அவசரம்னா இப்பவே வாங்கிக்க.
யார்த்த
அண்ணன் கிட்ட தான்.
யோ, நான் எப்படி அவனை கைய வாங்கினேன்? அண்ணாமலை, ஆஹா, நீ இந்த வேலை வேற பார்க்க ஆரம்பிச்சிட்டியா? ரொம்ப சந்தோஷம். போடா கொய்யால.
கால் பக்கமும் தலை இருக்கிற மாதிரியே வீங்கி இருக்கு.
இப்ப பாரு, அவனுக்கு கால் இருக்கா இல்லையான்னு நான் பாக்குறேன்.
பாரு,
டேய், ஒரு கால் தான் இருக்கு, அதுவும் வலது கால் மட்டும்தான் இருக்கு. இந்த ஒரு காலை வச்சா இவன் ஊரெல்லாம் சுத்தி வந்தான்.
ஒரு கால் வச்சுக்கிட்டு ஊர் சுத்த முடியாதுடா. நொண்டி வேணா அடிக்கலாம், நான் பாக்குறேன்.
பயப்படாம பாரு.
ஒரு சின்ன கரெக்ஷன், அவனுக்கு இருக்கிறது வலது கால் இல்ல, இடது கால்.
என்ன இவன் ஊரைத்தான் மாத்திரம் நினைச்சு இப்ப காலையே மாத்த ஆரம்பிச்சிட்டானா?
அவன் எப்படி மாத்துறாங்கிறத நாம ரெண்டு பேரும் சேர்ந்து கண்டுபிடிப்போம். வா. காலையே காணுமேடா.
அங்க பாரு, அங்க இருக்கான். இப்பதான் இங்க இருந்தா அதுக்குள்ள அங்க இருக்கான்.
பத்தாவதுக்கு தம்ம பத்த வச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்கானே.
கொல்லிக்கட்டு, ஒருவேளை கொல்லி பிசாசா இருக்குமோ?
ஆளா இருந்தவன் ஆவியாயிட்டானடா. டேய், இனிமே நம்ம வாழ்க்கையில நிம்மதி போச்சு.
இனிமே நீ ஏன்டா தள்ளி போடுற? அவன் எப்போ நம்ம வீட்டுக்குள்ள கால் எடுத்து வச்சானோ,
அவன் எங்கடா கால் எடுத்து வச்சான்?
சரி நுழைஞ்சானோ, அப்பவே நம்ம நிம்மதியெல்லாம் போச்சு.
அண்ணாமலை, சிவனேன்னு ஒரு நனல்ல உட்கார்ந்து பொழப்பு நடத்திக்கிட்ட என்ன எப்படி ஊர் ஊரா புலம்ப விட்டேன், நியாயமாது?
என் மகன் மட்டும் கிடைக்கட்டும், எல்லாம் சரியா போயிடும்.
கிழிஞ்சிச்சு.
ஓயாமல கிளியுது.
சும்மா இருப்பா. என் பொழப்ப நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ஊர்ல அட்ரஸ் வச்சுக்கிட்டு நான் ஒரு வயலும் கிடைக்க மாட்டான். அட்ரஸ் இல்லாம குத்து மதிப்பா தேடி செருப்படி வாங்க சொல்றா நீ.
கோவிந்தா கோவிந்தா.
இங்க பாரு, எவனோ ஒருத்தன் எனக்கு கோயந்தா சொல்ற மாதிரியே இருக்கு.
என்ன
திருப்பதிக்கு நடந்து போய் மொட்டை போறதா வேண்டிக்கிட்ட கோவிந்தா, ஏதாவது தர்மம் பண்ணுங்க கோவிந்தா.
நீ திருப்பதிக்கு உக்காந்தோ நடந்தோ உருண்டோ எப்படி வேணா போ, ஆனா மொட்டை கிட்ட ஏதோ பேசினா பட்டை கிளப்பிடும். போடா.
ஏப்பா அண்ணாமலை, மொட்டை இல்லைன்னு எவனோ பட்டையை கட்டுன்றாப்பா. அப்படி சொல்ற ஒரே அளவு மகனா தான் இருப்பான். போய் பாரு, போ போ.
போடன மொட்டை அவரு.
அவனேப்பா.
அப்பா, என்னப்பா?
நீ சொன்ன சரிதான். என் பையன் தான்.
உன் பையனா? அப்புறம் ஏன் நிக்கிற? போய் சட்டு புட்டுன்னு கட்டி பிடிச்சு பாசமலையை பொழி போ. அண்ணாமலை போயிட்டாப்பா? அண்ணாமலை நான் போலாமா? அட போலாமான்னு கேட்கிறல்ல.
யார பத்ரா போலாமான்னு கேட்ட ராஸ்கல்.
என்ன இவனை கூப்பிட்ட மாதிரி அடிச்சிட்டு போறா? போங்கடா, சனியா புடிச்சு வைக்கலாம்.
நல்லா பார்த்து.
மைண்ட் மைண்ட், அது மட்டும்தான் உண்மை. அதை ஒருமுகப்படுத்தி ஒரு நிலைப்படுத்தி ஒரு பொருள் மேல கான்சென்ட்ரேட் பண்ணீங்கன்னா அந்த பொருளை உங்களால் அடைய முடியும்.
பெருமாளே.
மாமி, வீட்டுக்கு தானே?
ஆமா, ஓ thanks.
வாங்க, நான் டிராப் பண்றேன்.
அப்பாடி. ஏன்பா என்ன பின்னாடி கொஞ்சம் தூக்கலா இருக்கு? கோயம்புத்தூர் கோயாவில சீட்டு போட்டியா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல மாமி, ஏதோ துணி துண்டு கீழே இருந்திருக்கும், கொஞ்சம் தள்ளி உட்காந்துங்க. என்ன மாமி?
ஒண்ணு இல்ல, செத்து வேகமா போனா நல்லா இருக்கும்.
ஓ
மெல்லமா பாப்பா, மெல்லமா.
ஓகே மாமி,
இந்தாப்பா.
நமக்குள்ள இருக்குதுல்ல.
என்னதான் இருந்தாலும் சவாரிக்கு சார்ஜ் தரணுமோ இல்லையோ?
மத்தவங்களுக்கு தான் இது கால் டாக்ஸி, உங்களை பொறுத்த வரைக்கும் இது ஓன் டாக்ஸி.
இந்த காலத்துல இப்படியும் ஒரு புள்ளையாண்டா.
ஸ்ரீ காளி மகாகாளி ஓம் காளி.
ஆத்துக்குள்ள 1008 வேலை கிடக்கு, அதெல்லாம் விட்டுட்டு இங்க நிலவாசப்படியில என்ன மராமத்து வேலை பண்ணிட்டு இருக்காள்?
அதுல அங்க இருக்கு. நீ ஆத்துல வயசு வந்த குழந்தை இருக்கா இல்லையா? கண்ட கண்ட காத்து, கருப்பு, பேய், பிசாசு இதெல்லாம் உள்ள வந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக மந்திரிச்சு சக்கரத்தை மாட்டி வச்சிருக்கேன். ஸ்ரீ சக்கர ராஜ.
போது நிறுத்துங்க, உங்க பாட்டுக்கு பேயே பெட்டர்.
சரி.
சரியான நாட்டுக்கட்டை பொம்பளைன்னா இப்படிதான் இருக்கணும். செதுக்கி வச்ச தேக்கு மர சிலை மாதிரி எப்படி இருக்க பாரு.
என்ன அப்படி பாக்குற? நானும் உன்ன மாதிரி செத்தவன் தான். கண்டெய்னர் லாரி பாடி போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வந்திருக்குது. ஆமா, ரொம்ப நேரமா உள்ளார பாத்துக்கிட்டே இருக்கிறிய, யார பாக்குற?
ஒரு சிலை ஒண்ணு போச்சு பாரு, சிலு சிலுன்னு.
யோ, அது என் பொண்டாட்டி.
அத பத்தி எனக்கு என்ன கவலையா?
உனக்கு என்ன கவலையா? ஏ, நீ செத்தும் அலும்பு தாங்க முடியலையா? கல்யாணம் ஆன ஒரு பொம்பளைய பாக்குறது ரொம்ப தப்பு.
எப்படி தப்பாகுங்கிற? என் பையன் உன் பொண்ணு கழுத்த தாலி கட்டலாம், முறை தானே?
முறை இருந்து என்ன பிரயோஜனம்? நாலு காசு சம்பாதிச்சு சொந்த கால்ல நிக்கிற தகுதி அவனுக்கு இல்லையே. என் பொண்ணு ஒரு அட்வொகேட், அவ படிப்பு என்ன, அவ அழகு என்ன, ஓ பையன் ஒத்தே வரமாட்டான்.
நீயும் நானும் ஒத்து போயிட்டா அது கூட ஒத்து போயிடும்.
எப்படி?
என்ன, நான் இருக்க வேண்டிய இடத்துல நீ இருக்கிறது, நீ இருக்க வேண்டிய இடத்துல நான் இருக்கிறது. அதுக்கப்புறம்
நான் செத்து போனாலும் என் பொண்டாட்டி உன் கண்ணு கையா அவன் மேல படக்கூடாது.
நீயும் செத்துட்ட நானும் செத்துட்டேன், அப்புறம் நமக்குள்ள எதுக்கு உறவு முறையெல்லாம்? பேசாம ஒண்ணு பண்ணு, இந்த இடத்த விட்டு வேற இடத்துக்கு ஓடி போயிடு.
ஐயா, என் இடத்துக்கே வந்துட்டு என் பொண்டாட்டி மேல கண்ணை போட்டுட்டு என்ன வெளியே போக சொல்றானே. எல்லாம் அவளால வந்த வேணாதான். அங்க இருக்கண்ணே, அங்க இருக்கண்ணே,
அங்க இருக்க நீ. நல்ல கட்டை, நல்ல பேரு.
கைய முடியா. என்ன அங்கேயே பாக்குற?
இப்ப வெளியில வருவல்ல.
மறுபடியும் திரும்ப திரும்ப வரதுக்கு இது என்ன கூரியர் சர்வீஸா, அப்பள சர்வீஸ்? இத பாரு சாம்பு, என் ஆத்துக்காரர் பேருக்கு ஏதாவது டேமேஜ் ஆகிற விஷயம்னா நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
எப்படி டேமேஜ் ஆகும்? அங்கேயே இருக்க நீ ஒண்ணு படுன்னு சொல்லு, இல்ல படாது சொல்லு.
படாது படாது படாது, ஒரு தடவைக்கு 3 தரம் சொல்லிட்டேன். இனிமே இத பத்தி பேசப்படாது.
பிச்சு, உன் கல்யாண பேச்சு எடுத்தாலும் அங்கே இருக்க நீ படாது படாதுங்கிறா. போற போக்குல நீ பெர்மனன்ட் பேச்சுலராகவே இருந்துருவியா?
வானதி, நீ இங்கே இருக்கிற? நான் உன்னை எங்கெல்லாம் தேடினேன் தெரியுமா?
ஏன், என்ன விஷயம்?
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இதோ பார், நீ அந்த கேப்ஸ் டிரைவரோட கொஞ்சம் கொஞ்சம் பேசுற பார், அது நீ கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னைக்காவது ஒரு நாள் டீசல் இல்லைன்னு சொல்லி பாதியில உன்னை இறக்கி விட்டுட்டு டாடா காமிச்சு போயிருவான். நான் உன் மாமா பையன், நேக்கு என்ன குறைச்சல்? இதோ பார், உங்க அம்மா மண்டை போட்டாங்கன்னா அவ்வளவு சொத்து நமக்கு தான், அப்பள கோழி உட்பட. அதுக்கப்புறம் நீ மிளகு அப்பள கிட, நான் கடுகு அப்பள கிட, நீ அரிசி அப்பள கிட, நான் உளுந்து அப்பள கிட, நீ இட நான் இட, இடையில அவன் யார் கேப்ஸ் டிரைவரு? நாம ரெண்டு பேரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணா இல்லாம.
உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்ல இப்படி பேசுறியே?
துப்புனா தொடச்சிட்டா போகுது, இதுல என்ன வெக்கம்?
அடுத்தவங்க சொத்துக்கு அலையாத, நாலு காசு சம்பாரிச்சு சொந்த கால நிக்க பாரு.
இப்பவே சொந்த காலில் தான் நிக்கிறேன்.
நான் சொன்னது உத்தியோகத்தை, உத்தியோகம் புருஷ லட்சணம்.
யார் அவ புருஷ லட்சணம் பொண்டாட்டி ராஜ்யம்னு சினிமா பேரா சொல்லிட்டேன். வந்துட்டான்.
பிடாது பிடாதுங்கிற வானதி இந்த ஜந்துவோட பேசப்படாதுங்கிற. இதுகிட்ட பேசிட்டு இருக்கிற நேரத்துல ஆத்துக்கு போனா நாலு அப்பளமாவது இடலாம்.
அத்தை, என்ன பார்த்தா ஜந்து வாட்டமா தெரியுது?
நல்ல வேளை எங்க அம்மா உன்னை அந்த லிஸ்ட்லயாவது சேர்த்தாங்களேன்னு சந்தோஷப்படு.
ஜந்து வந்தாலும் நான் ஒரு இந்து.
மாமி,
அத்தை,
கரெக்டா சொன்ன டைமுக்கு வந்துட்டீங்களே.
அப்போ ஏற்கனவே ப்ரோக்ராம் பிக்சடா?
ஆமா, பார்த்தசாரதி கோயிலுக்கு வந்துருங்கன்னு சொல்லியிருந்தேன், கரெக்டா வந்துட்டாரு.
ஐயோ மாப்பிள்ளை இப்படி பங்க்சுவாலிட்டி கீப் அப் பண்ணுவாருன்னு நான் நினைக்கவே இல்ல. இல்ல மாப்பிள்ள,
நான் எல்லாத்துலயுமே கரெக்டா இருப்பேன். என்ன, நான் சொந்த காலில் நிக்கிறேன்ல.
காலை உடைக்கிறேன்.
ஐயோ மாப்பிள்ள காத்துட்டே இருக்காரு, நீக்கு கஷ்டமா இருக்கு, சீக்கிரம் போயேண்டி.
மாமி, இந்த கார் என்னது, இந்த காதலி என்னது?
என்ன?
இந்த கியர் அப்படி போட்டு ஒரு மிதி மிதிச்சுன்னு வைங்க, வண்டி எப்படி போகுது பாருங்க. தா.
ஆஹா, மாப்பிள ஸ்டைலே தனி.
அத்தை, பொண்ணு ஒருத்தன் கூட கார்ல ஏத்தி அமிச்சிட்டு ரசிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
நேக்கு என்னடா வெக்கம்? என்ன கூட யாராவது கார்ல ஏத்தின்னு போனா நான் கூட தான் போவேன்.
இரு இரு, காரை நான் புல்டோசரே விட்டு ஏத்துறேன்.
மாமி, ஆத்து பக்கம் போறேன், வரல.
இதோ வந்துட்டேன். ஓ முரளியா, என்ன ஆத்துல தோப்புனார்ல சௌக்கியமா? ஆமா, இப்ப என்ன சம்பளம் வாங்கிட்டு இருக்க?
4000 ரூபா வாங்கிட்டு இருக்கேன்.
அப்படியே அவன் முகத்துல காரி துப்பு. அப்போ அது அவனுக்கு புத்தி வரட்டும். நீ வண்டியை கலப்பு போடா.
என்னடா இது, ஆள் ஆளுக்கு என் மூஞ்சில காரி துப்பிட்டு போறாங்க. என் மூஞ்சி நான் ரயில்வே ஸ்டேஷன் எச்சு தொட்டியா? முடியாது முடியாது, முடியவே முடியாது. இதுக்கு மேல பொறுத்துக்க முடியாது. இதுக்கு மேலையும் பொறுத்துக்கிட்டா வானதி அந்த பசுபதி கேப்ஸ் டிரைவர் கேட்ச் பண்ணி போயிடுவான்.
ஏய், ஏண்டா புலம்புற? நீ என்ன பண்ற, அவ வீட்டுக்குள்ள குதிச்சு வானதி இருக்காளே, அவளுக்கு தெரியாமலே தாலி கட்டிடு.
அப்பா, அவளுக்கே தெரியாம தாலி கட்டினா அந்த தாலி நான் தான் கட்டேன்னு எப்படி மத்தவங்களுக்கு ப்ரூவ் பண்றது?
என்ன விஷயம் வில்லங்க ஆயிடக்கூடாது, வெளியிலையும் தெரியணும், அவ்வளவுதானே? உன் காதை கொடு. நீ வீட்டுக்குள்ள போற, வானதி இருப்பா, உன் பலாத்காரத்தெல்லாம் பிரயோகப்படுத்தி அவளை வாந்தி எடுக்க வச்சிருவோம்.
அட பாவி, நான் பெத்த மகளை அநியாயமா கற்பழிக்க போறியாடா? நீ உருப்பிடுவியா? நீ நாசமா போவ. ஐயோ, இவ்வளவு கதவை திறந்து ரூட்டு போடுறாளா? ஏய் வேணாண்டி, உன்னை நாசமாக்கிடுவாளுங்கடி. ஐயோ, நான் உயிரோட இருக்கும் போதே கேட்க மாட்டீங்க. பாடியானவுடனே ரொம்ப வசதியா போச்சு. ஐயோ, கதவை திறந்துட்டாளே.
கொலுசு போட்டுக்கிட்டு மோகினி போய்கிட்டு இருக்குதுடா.
ஐயோ, என்ன அதை தேடி இது வந்திருக்கு? இது ரெண்டும் சேர்ந்து நம்ம ரூம்ல குடும்பம் நடத்த போதா?
ஆவிங்க சிரிக்குதுடா.
சிரிச்சா பரவாயில்லடா, விட்டா டூயட்டே பாடும் போல் இருக்கே.
டூயட்டா? யாரோட கற்பனை?